கிட்டத்தட்ட 1,80,000 நாய்கள் வந்து தெரு நாய்கள் வந்து நம்ம சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்குது. இதை குறைக்க தான் இந்த மாநகராட்சி வந்து இப்பேற்பட்ட ஒரு முன்னெடுப்பை எடுத்து வருகிறார்கள். கருத்தடை ஒரு பக்கம் இருந்தாலும், ஆன்டி ரேபிஸ் வேக்சின் ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ தொடர்ச்சியாக வந்து இந்த சிப் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த சிப் மூலியமாக வந்து வீட்டில் இருக்கக்கூடிய செல்லப்பிராணிகளாக இருந்தாலும் சரி, சாலையில் இருக்கக்கூடிய தெருநாய்களாக இருந்தாலும் சரி, இது எப்போ வேக்சின் போட்டிருக்காங்க, அதோட ஓனர் வந்து எந்த மாதிரி வேக்சின் வந்து கடைபிடிக்கிறார்கள், இது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போனால் என்ன வேக்சின் போடுறாங்க, இல்லை அதுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கா, இல்லை அதுக்கு டிசீஸ் ஏதாவது இருக்கா அப்படின்ற அந்த பெட்டோட ஃபுல் ஹிஸ்ட்ரியுமே வந்து இந்த சிப் மூலயமா வந்து மாநகராட்சி போர்ட்டலில் வந்து நமக்கு தெரிய வரப்படும். அதே போல் வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒவ்வொரு செல்ல பிராணியுமே வந்து சென்னை மாநகராட்சிக்கு இருக்கக்கூடிய இந்த போர்ட்டல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுமாறு தெரிவித்திருக்கிறோம். ஆன்லைன்லேயே வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து இப்போ முன்னெடுத்திருக்கோம். 50 ரூபாய் கட்டணம் வந்து அவர்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிவிட்டு இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை பண்ணலாம். இதில் அந்த செல்லப்பிராணியோட ஓனர் டீட்டெயில்ஸு, அந்த செல்லப்பிராணியோட புகைப்படம், அந்த செல்லப்பிராணி என்ன மாதிரி ப்ரீடை சார்ந்தது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆன்லைனில் போட்டு அதுக்கு எந்த மாதிரி வேக்சின் போடணும், எந்த மாதிரி தொடர் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத வந்து இந்த ஆன்லைன் போர்ட்டல்லே நம்ம எடுக்கலாம்.